மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா இபிஎஃப்ஓ பென்ஷன் உயர்வு. அதாவது பார்த்தீங்கன்னா பென்ஷன் வந்து வங்கி கணக்கு டைரெக்டாக வந்துடும். அது ஒரு புதிய ப்ராசஸாக சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இபிஎஃப்ஓ வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட்டாக அப்டேட்டாக கொடுத்துருக்காங்க. என்ன அப்டேட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பென்ஷன் தொகையை வந்து டைரெக்டாக வங்கி கணக்குக்கே செலுத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் அக்கௌண்ட் பென்ஷன் வந்து பார்த்திங்கன்னா வங்கி கணக்கே வந்துடும். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் போய் பேங்க்கில் எடுக்கும்போது நிறைய மேலே குளறுபடி நடக்குதுங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணதுனால இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா பென்ஷனை பென் பென்ஷன் பயனாளிகளுக்கு அவங்களோட வங்கி கணக்கு டைரெக்டாக வந்துடும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கான ப்ராசஸாக தான் வந்து இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெனிஃபிஷியரி, அதாவது பயனாளிகளோட வங்கி கணக்கு டைரெக்டாக டெபாசிட் பண்ணப்படும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு எளிய முறை. இதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பார்த்திங்கன்னா இந்த பேமெண்ட்டில் வந்து ப்ராப்ளம் இல்லாமல் போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இது எந்த ப்ராசஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இபிஎஃப்ஓவில் வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் அப்டேட் பண்ணணும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸாக இருக்குது. இதுக்கு வந்து தேவையான ஆவணங்கள்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் இதில் என்ன பெனிஃபிட் இருக்குது, வங்கியில் கிரெடிட் ஆகிறதுக்கு என்ன பெனிஃபிட் இருக்குங்கிறத பற்றியும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து என்னென்ன ப்ராப்ளம் வரும், அது இல்லாமல் இதனால் யார் யாருக்கெல்லாம் எலிஜிபிள் ஆகுறாங்க அப்படிங்கிறத பற்றியும் சொல்லியிருக்காங்க. இது அது மட்டும் இல்லாமல் இதை வந்து எப்படி செக் பண்ணணும், இதோட ஸ்டேட்டஸ் எப்படி ஆன்லைனில் செக் பண்ணணும், பென்ஷனர்ஸ் எப்படி செக் பண்ணணுங்கிறத பற்றியும் சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து இபிஎஃப்ஓ வங்கி கணக்கு டைரெக்டாக கொடுக்கறதுக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவை அப்படிங்கிறத பற்றியும் சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே இந்த வீடியோவில் முழுசாக போட முடியாது. இது வந்து part one video. Part two video வந்து உடனே அப்லோட் ஆகும். அது அதற்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் வந்து இது இவ்வளோ தான் சொல்ல முடிஞ்சுச்சு. மேலும் வந்து நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. அடுத்த பார்ட் வந்துடும். இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்து முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.